The topic with வைத்தியர் கார்த்திகேயன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, விரதம் இருப்பது எதற்காக, விரதம் இருந்தால் நடக்கும் நன்மைகள் தீமைகள் என்னென்ன, விரதம் இருக்கும் முறைகள் என்ன, இதுதான் நம்ம இன்னைக்கு மிக தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு முதல்ல இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? கண்டிப்பாக ஒரு சமயத்தில் இது பயனுள்ள தகவலாக அமையும். வாங்க தகவலுக்குள்ளே போகலாம். ஒரு மனிதன் விரதம் இருப்பது அப்படின்றதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டியிலிருந்து அன்றைக்கோ அல்லது நம்ம குறிப்பிட்ட நாட்களுக்கோ வேறு பாதையில் செல்வது, சரிங்களா? இதுதான் விரதம் இருப்பதன் முழு நோக்கம். அதுபோல நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டியிலிருந்து டைவர்ட் பண்ணி ஒரு குறிப்பிட்ட நேரம் அல்லது குறிப்பிட்ட நாட்கள் நம்ம வேற சில ஆக்டிவிட்டீஸை நமக்குள்ளே கொண்டு வரணும், சரியா? அப்படி கொண்டு வர்றதுனால என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய மாற்றங்கள் ஏற்படும். எங்கே உங்களோட மனசுலேயும் சரி உடல் நிலையிலையும் சரி நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதை பார்க்க முடியும். சரி, ஓகே. அதுக்கு நம்ம எடுக்க வேண்டிய ஸ்டெப்ஸ் என்னென்ன, எந்த வகையில் நம்ம விரதத்தை கடைப்பிடிக்கணும். நம்ம விரதம் இருக்கும் போது முதல்ல எந்திரிக்கிறதுலேருந்து மறுபடியும் உறங்கும் வரை என்னென்ன செய்யணும் அப்படின்றத நான் கிளியராக சொல்கிறேன். ஒரு பேப்பர் பென் எடுத்து நோட் பண்ணிக்கோங்க, ஏன்னா நீங்கள் கண்டிப்பாக மறந்துடுவீங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணீர் ஒரு முக்கால் லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். ப்ரஷ் பண்ணிட்டு குடிச்சிட்டு வயிறு கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகணும். ஃபஸ்ட்டு விஷயம், வயிறு கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிறது தான் ஃபஸ்ட்டு விஷயம். இரண்டாவது விஷயம், ஒன்று இரண்டு வேப்பிலைகளை வாயில் போட்டு நல்லா மென்று விழுங்கக்கூடாது, தண்ணி கொஞ்சம் சேர்த்து கொப்பளித்து உமிழ்ந்து விட வேண்டும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு முறை நல்லா கொப்பளித்து கசப்பு போகிற வரைக்கும் க்ளீன் பண்ணிக்கோங்க. மூன்றாவது, பால் பானக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பண்டைய முறைகளில் இதுக்கான குறிப்புகள் இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பச்சை பால் ஒரு நூறு எம்எல், நாட்டு துளசி பச்சை துளசி அது ஒரு ஐந்தாறு கொத்துகள், அதில் மஞ்சள் வாழை மஞ்சள் நாட்டு வாழையை ஒரு மூன்று வாழைப்பழம் போட்டு நன்றாக பிசைந்து துளசி போட்டு ஒரு அரை மணி நேரம் வைத்துவிட்டு அதை நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அதற்கு பிறகு நான்காவது நீங்கள் உங்களோட பூஜை அறையை சுத்தபத்தமாக செஞ்சு மஞ்சள் தூளுடன் சேர்ந்த குங்குமத்தை திலகமிட வேண்டும். சந்தனம், சிலர் சந்தனம் வைப்பாங்க, சிலர் நாம கட்டி வைப்பாங்க, சிலர் வேற வேற பொருட்கள் வைப்பாங்க. அப்படியெல்லாம் வைக்கக்கூடாது. மஞ்சள் அது கூட குங்குமம், சரியா? அதை வச்சு தான் பொட்டு நம்மளும் வச்சுக்கணும், சாமிகளுக்கும் வைக்கணும். ஓகேவா? பொட்டு வைக்கும் போது இந்த விரல்ல பொட்டை எடுத்து ரெண்டு புருவத்துக்கு மத்தியில் வைத்து first time right, second time left, right left right, இது போல் ஐந்து முறை மூவ் பண்ணணும். சரிங்களா? பொட்டை வந்து அத்தனை முறை நீங்கள் வைக்கணும். அதுக்கு பிறகு குங்குமம் எடுத்து வச்சு ஒரு ப்ரெஸ். இது வந்து திலக காலவர்மத்தை தூண்டிவிடக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா அன்னைக்கு நீங்கள் ஞானத்தை நோக்கி தான் பயணம் செய்கிறீங்க. விரதம்ன்றது முக்கியமாக உங்களோட ஞானத்தை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு தான். சரிங்களா? அதனால் அன்னைக்கு நீங்கள் திலக காலவர்மத்தை கண்டிப்பாக ஆக்டிவேட் பண்ணணும். சரியா? அதுக்கப்புறம் அன்னைக்கு நீங்கள் உடுத்தக்கூடிய உடை பியூர் அண்ட் பியூர் காட்டனாக இருக்கணும். வெள்ளை நிற உடையாக இருக்கலாம் அல்லது சிவப்பு நிற உடையாக இருக்கலாம். சரிங்களா? இதுக்கு காரணம் இருக்கு. இது இரண்டுமே உங்களோட ரத்த அணுக்களை ஆக்ரோஷப்படுத்தாம சாந்தமாக வச்சுட்டு இருக்கும். உடல்நிலை, சருமம் வந்து நமக்கு உஷ்ணப்படாம சாந்தமாக இருக்கும். சரிங்களா? ப்ரேயர் வந்து கம்ப்ளீட் ப்ரேயர் ரொம்ப அமைதியாக முடியும். அன்னைக்கு எண்ட் ஆஃப் the டேல நீங்கள் ரொம்ப ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. இதுக்கு அடுத்தது நீங்கள் உச்சரிக்கக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உள்ளதான் உச்சரிக்கணும். சரியா? அதாவது மெதுவா, பொறுமையா, நல்லா வாய் விட்டு சவுண்டா சத்தமாக உச்சரிக்காம மெல்லமா. அதுக்கப்புறம் நீங்க பயன்படுத்த வேண்டிய மணி, அந்த மணியின் ஒலியானது ரொம்ப அருமையான ஒலி உள்ள மணியாக நீங்க வீட்டில் வாங்கி வைக்கணும். சரியா? ஒவ்வொரு மந்திரத்துக்கும் ஒவ்வொரு முறை அந்த மணியை நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களோட மனசுலையும் சரி, உங்களோட உடலிலையும் சரி.
ஏன்னா மணியை சூஸ் பண்ணுறதுல மிகவும் நுணுக்கங்கள் நிறைய இருக்குது. ஒரிஜினல் வெண்கல மணியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். ஒரிஜினலாக இருக்கணும், சரிங்களா? அந்த ஒரிஜினல் மணி அந்த குறிப்பிட்ட டைமென்ஷனில் செய்திருக்கணும். அந்த மணியை நீங்களே அங் அங்கேயே அடித்து பார்த்து எடுத்துகிட்டு வரணும். அதாவது சிங்கிள் பீட் கொடு, சிங்கிள் சவுண்ட் வர மாதிரி அதை அடித்து பார்க்கணும், சரியா? அந்த சவுண்டானது எக்ஸ்டெண்ட் ஆகிட்டு போயிட்டே இருக்கணும். சத்தம் வந்து ஒரே ஒரு இதில் அடங்கக்கூடாது. அதுதான் வந்து கரெக்டான மணி. அதற்கு பிறகு இந்த சின்முத்திரை, ஞான முத்திரைன்னு சொல்லலாம். இந்த முத்திரையை நீங்கள் மந்திரங்கள் உச்சரித்த பிறகு ஒரு பதினைந்து நிமிடம் பதினைந்து நிமிடம் இந்த முத்திரையில் ஆசனத்தில் உட்காரலாம், இல்லைன்னா நார்மலாகவே உட்காரலாம். கீழே ஒரு விரிப்பு போட்டு உட்கார்றது நல்லது. ஏன்னா அன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கப்பெறுகிற ஞானமானது உங்கள் உடல்லே தக்க வைக்க வேணும், சரியா? அது பூமிக்கு வந்து அனுப்பக்கூடாது. அதனால் நீங்கள் விரிப்பு மேலே உட்கார்றது நல்லது. அதே போல் உங்களோட திலக கால வர்மத்தில் உங்களோட சிந்தனையை வைக்கிறது மிக மிக நல்லது, சரியா? ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்க. இதுக்கு அடுத்தபடியாக ஈவினிங் பூஜை கண்டிப்பாக இருக்கணும். ஈவினிங் பூஜை கண்டிப்பாக இருக்கணும். ஈவினிங் பூஜை பண்ணி தான் நீங்கள் விரதத்தை முடிக்கணும், சரிங்களா? ஆறு மணிக்கு மேலே இருக்கலாம், இல்லைன்னா நான்கு டு ஆறு அது போல் வச்சுக்கலாம். நீங்கள் பூஜை பண்ணுவது ஈவினிங்கில் பண்ணிட்டு முடிக்கிறது மிக மிக நல்லது. பூஜையை முடித்த பிறகு நல்ல ஒரு குளிர்ந்த நீரில் பச்சை துளசி போட்டு வச்ச தண்ணியை ஒரு கால் லிட்டருக்கு நீங்கள் குடிக்கிறது நல்லது, சரியா? இதெல்லாம் முடிச்சிங்கன்னா தான் உங்கள் வயிற்றில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு குணங்கள் இம்ப்ரூவ் ஆகும், உங்கள் மனநிலை தெளிவு பெறும், உங்களது மூளை நரம்புகள் சீராக செயல்படும், நீங்கள் விரதம் இருந்ததுக்கான நோக்கம் வந்து வெற்றி அடையும், சரியா? இதுக்கெல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு ஒரு முக்கியமான மேஜரான விஷயம், ஏன்னா நம்ம விரதம் இருக்கும்போது பசியோடு இருப்போம், சரியா? அதை வந்து நம்ம எந்த வகையான உணவுகள் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கு தான் இதை கடைசியாக ஸ்பெஷலாக சொல்கிறேன். நீங்கள் விரதம் இருக்கும் அன்னைக்கு எடுக்க வேண்டிய உணவுகள் சமைக்காத உணவுகள் எடுப்பது மிக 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 நன்மை தரும். சமைக்காத உணவுகள், பழங்கள், பச்சை காய்கறிகள், சரிங்களா? அது போக கம்பு, உழு உளுந்து, வெல்லம், தேங்காய் துருவல், இது சேர்த்த ஒரு ஒரு சுண்டல், சரிங்களா? இது வந்து பச்சையாக தான் இருக்கும். இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டு விரதத்தை நாளைக்கு விரதத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளோ அற்புதமாக நிறைவேறும், சரிங்களா? உங்கள் உடல்நிலை பக்குவப்படும், மனநிலை ஒருநிலைப்படும், சரியா? இது போல் நிறைய விஷயங்கள் விரதத்தில் இருக்குது. இதெல்லாம் தவிர்த்து நம்ம எடுத்தோமா கவுத்தமான்ட்டு விரதம் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைம் வந்து சாமிக்கு ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அப்புறமா ஸ்மோக் பண்ணுறது, இல்லைன்னா மதியத்துக்கு மேலே நான்வெஜ் சாப்பிட்றது, இல்லைன்னா ஈவினிங் ப்ரேயர் பண்ணுறது இல்லை. அதே போல் விரதம் இருக்கிறவங்க எடுக்க வேண்டிய அந்த கரெக்டான அந்த மருந்து பானக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உணவுப் பொருளை தவிர்ப்பது. ஏன்னா பச்சை பால் சிலருக்கு பிடிக்காது, சரிங்களா? இது போலெல்லாம் நீங்கள் தவிர்த்துட்டு சமைத்த உணவுகள் புசிப்பது, வடை, பாயாசம், பஜ்ஜி, போண்டா வேஸ்ட். நீங்கள் விரதம் இருக்கிறது டோட்டல் வேஸ்ட். அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் தான் டெவலப் ஆகுமோ தவிர உங்கள் உடல்நிலை சரியாகாது, நீங்கள் வேண்டிக்கிட்டு இருக்கிற அந்த பக்குவம் கிடைக்காது, சரியா? அதனால் விரதத்தை மிகவும் உஷாராக தெளிவாக நன்மை தரும் வகையில் நான் சொல்லிய அத்தனை விஷயங்களும் கடைபிடித்து நீங்கள் விரதத்தை செய்யும் போது உங்களோட உடல்நிலை மேம்படுறதை உங்களால் ஒரே நாள்லே பார்க்க முடியும். அதே போல் நீங்கள் வேண்டிக்கிட்ட விஷயம் நிறைவேறும் அப்படின்ற கடவுள் நம்பிக்கை உங்களுக்குள்ள அற்புதமாக வெளிப்படும், சரியா? அதனால் நீங்கள் நினச்சதை செஞ்சிருவீங்க. நல்ல ஒரு பிஸ்னஸ் ஃபார்மேஷன், நல்ல ஒரு ஆக்கர்ஷண சக்தி, சரிங்களா? நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும், சரியா? அதனால் இது போல் ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை பார்க்கும் வரை நன்றி. ஃப்ரம் வைத்தியர் கார்த்திகேயன். பாய்.